ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்தியா மாலத்தீவுக்கு வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆப்பு அப்படின்னு கூட இதை சொல்லலாம். சீனாவினுடைய பேச்சை கேட்டதால மாலத்தீவினுடைய தற்போது நிலைமை ரொம்பவே மோசமாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அப்படி அங்கே இன்னும் என்னதான் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இன்னும் என்னதான் நடக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவிற்கும் மாலத்தீவிற்கும் இடையே நடக்கக்கூடிய பிரச்சனை இன்னுமே வந்து முடிவுக்கு வரல அப்படின்னு தாங்க சொல்லணும். இருக்க இருக்க பிரச்சனைகள் அதிகமாகி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில இந்தியா தற்போது ஒரு முக்கியமான முடிவையும் வந்து எடுத்திருக்குங்க. இந்த முடிவின் மூலமா மாலத்தீவுக்கு எப்படிப்பட்ட பாதிப்புகளானது ஏற்பட போகுது அப்படின்றத இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிப்ரவரி ஒன்னாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மோடி அரசினுடைய இடைக்கால பட்ஜெட்ல மாலத்தீவுக்கு வழங்கப்பட்டு இருக்கக்கூடிய நிதி உதவிகள் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதாகவும் தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்குங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்துல மாலத்தீவுக்காக இந்திய அரசாங்கம் சுமார் நானூறு கோடி ரூபாயை வந்து ஒதுக்கியிருந்ததாம். பின்னர் இந்த உதவியானது எழுநூத்தி எழுபது கோடி ரூபாயாக அதிகரித்தது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கிறதுனால இந்த ஆண்டு செய்திருக்கக்கூடிய இடைக்கால தாக்கலுக்கு பிறகு அந்த பட்ஜெட்ல இவங்களுக்கு செய்யக்கூடிய நிதி உதவி அறுநூறு கோடி ரூபாயாக குறைக்கப்பட்டிருக்கு. அதாவது மாலத்தீவுக்கு இந்தியா வழங்கியிருக்கக்கூடிய வளர்ச்சி உதவித்தொகை இருபத்தி இரண்டு சதவீதம் குறைக்கப்பட்டிருக்குங்க. மாலத்தீவில் இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு திட்டங்களுக்கு இந்தியா எப்போதுமே வந்து உதவி வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் தற்போதைய அதிபர் முகமது முய்சு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்தியாவுடனான மாலத்தீவுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு வந்து மோசமடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதிபர் முய்சுவினுடைய கட்சி சீனாவின் பக்கம் சாய்ந்து உள்ளதாகவும் நம்பப்படுது. சீனாவை நம்பி மாலத்தீவு செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு செயலின் மூலமா இந்தியா மிகப்பெரிய ஆப்பு வச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதிபர் மொய்சுவினுடைய கட்சி சீனாவின் பக்கம் சாய்ந்ததுக்கு பிறகு குடியரசுத் தலைவர் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுதும் அவரது கட்சி இந்தியாவை வந்து வெளியேறு அப்படின்ற கோஷத்தை முன்வைத்து தாங்க பிரச்சாரமே வந்து செய்திருக்காங்க. இதற்கு பிறகு பிரதமர் மோடியினுடைய லட்சத்தீவு பயணத்தாலும் அதை தொடர்ந்து ஏற்பட்ட சர்ச்சைகளாலும் இந்தியா மாலத்தீவுக்கு இடையேயான உறவுல மிகப்பெரிய பதற்றமே அதிகரித்தது. இந்த பதற்றமானது நிலவிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில அதற்கு மத்தியில முய்சு வந்து சீனாவிற்கு வந்து போயிட்டு வந்தாரு. அங்கிருந்து போயிட்டு வந்ததுக்கு பிறகு தன்னுடைய நாடு சின்னதாக இருந்தாலுமே கூட அதை தங்கள் வசதிக்காக யாருமே வந்து பயன்படுத்திக்க முடியாது, உரிமை வந்து கிடையாது அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தாரு. இப்படி அவர் கூறியிருந்த விஷயமானது முழுக்க முழுக்க இந்தியாவை நோக்கி இருந்ததாக தான் சொல்லப்படுது. மாலத்தீவுல இந்திய ராணுவம் இருப்பது தொடர்பாக இரு நாடுகளுக்கு இடையே ஏற்கனவே நிறைய பிரச்சனையானது வந்துட்டு இருக்கு. முய்சு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்திய படைகளை எல்லாம் திருப்பி பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய முதல் உத்தரவாகவே இருந்ததுங்க. இந்த நிலையில மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள்ள இந்திய வீரர்கள் அனைவருமே திருப்பி அனுப்பி விடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த விவகாரம் குறித்து ஏற்கனவே இந்தியாவோட விவாதிக்க மாலத்தீவு வந்து இரண்டாவது முக்கிய குழு கூட்டத்தையும் வந்து நடத்த இருக்குங்க.
தற்போது எழுபத்தி ஏழு இந்திய வீரர்கள் மாலத்தீவுல வந்து இருக்காங்க. இந்த இந்திய இராணுவத்தினுடைய இரண்டு ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஒரு விமானமும் அங்கு காணப்படுது. அவை மாலத்தீவுல இயற்கை பேரழிவுகளின் பொழுது மக்களுக்கு உதவ பலமுறை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆனா மாலத்தீவுல முய்சு அரசோ அவை அந்த நாட்டிற்கு இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில மாலத்தீவுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரூ அறுநூறு கோடி ரூபாய் இந்தியா எந்த நாட்டிற்கும் வழங்கிய மூன்றாவது பெரிய உதவித்தொகையாகவே பார்க்கப்படுது. அதாவது நடப்பு நிதியாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுல மாலத்தீவுக்கு இந்தியா ரூ எழுநூத்தி எழுபது கோடி நிதி வழங்க வந்து ஒதுக்கியிருந்தது. ஆனால் முந்தைய நிதியாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணுல வழங்கப்பட்ட ரூ நூற்றி எண்பத்தி மூணு புள்ளி பதினாறு கோடி நிதியை விட சுமார் முந்நூறு சதவீதம் இது அதிகமாகும். ஆனால் வரும் நிதியாண்டிற்கான இடைக்கால பட்ஜெட்டில் மாலத்தீவுக்கான உதவியை இந்தியா வந்து உடனே வந்து குறைச்சிருச்சு. அதே சமயம் இலங்கை, மொரீஷியஸ், சீலஸ், ஆப்பிரிக்கா ஆகிய நாடுகளுக்கு நிதி உதவிகளை வந்து அதிகப்படுத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லணும். இது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம்னு பார்த்தோம்னா முய்சு அரசு இந்தியாவை எதிர்த்த விதம் தான் இந்தியாவை ஆச்சரியத்துல ரொம்பவே ஆழ்த்திருக்குன்னு சொல்லலாம். இது போன்ற கடுமையான அணுகுமுறையை இந்தியா எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. முய்சு இந்தியாவுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்துட்டு வராரு. இப்படி இவர் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே அவர் அதிபரானதுக்கு பிறகுதாங்க செய்யறாரு. இவர் அதிபரானதுமே துருக்கி மற்றும் சீனாவுக்கு சென்று இந்தியாவுக்கு எதிரான உணர்வுகளை மேலும் மேலும் தூண்டி விட்டுட்டு இருக்காரு. முய்சு நாட்டிற்குள்ள இருக்கக்கூடிய தனது ஆதரவாளர்களை மகிழ்விப்பதற்காக மட்டுமே இதை செய்துட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இந்தியா எதிர்வினையாற்றுவது இயற்கையானது. உதவிகளை குறைப்பதன் மூலமா இந்தியா இதை வந்து சுட்டிக்காட்டியிருக்கு. மாலத்தீவுல இந்திய எதிர்ப்பு உணர்வுகள் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய சிறிய தீவு கூட்டமான லட்சத்தீவுகளுடைய படங்களை சமூக ஊடகங்கள்ல பகிர்ந்ததிலேயே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. தொடர்ந்து சில இந்தியர்களும் லட்சத்தீவுகளுடைய படங்களை பகிர்ந்து கொண்டாங்க. அதே போல சுற்றுலா பயணிகளை மாலத்தீவுக்கு பதிலாக இங்கு பயணிக்குமாறு வேண்டுகோளும் வந்து விடுவித்திருக்காங்க. ஆனா இதற்கு பதிலடியாக மாலத்தீவை சேர்ந்த சில பிரதமர் மோடிக்கு எதிரான கருத்துக்களை கூறி லட்சத்தீவு ஒரு மோசமான இடம் அப்படின்னு வந்து வர்ணிச்சிருக்காங்க. முய்சு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய இந்திய படைகளை எல்லாம் வாபஸ் பெறுமாறு இந்தியாவிடம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த பிரச்சனையை அமைதியான முறையில தீர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்தியா மற்றும் மாலத்தீவுகளுக்கு இடையே ஒரு முக்கிய குழு கூட்டமும் வந்து நடைபெற்றதுங்க. இரண்டாவது கூட்டம் வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறுது. இப்படி கோர் குரூப் கூட்டத்தின் மூலமா இந்தியா என்ன செய்தியை வந்து அனுப்ப விரும்புது அப்படின்றதை இப்ப பார்க்கலாம். இது குறித்து புதுடில்லியில் இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக சீன ஆய்வு மையத்தின் இணை பேராசிரியர் அரவிந்த் லெயோரி கூறுகையில, இந்திய அரசினுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னும், இந்தியாவுடனான உறவுல பாதகமான நடவடிக்கைகளை மாலத்தீவு எடுத்ததாக இந்தியா எப்போதுமே வந்து குறிப்பிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மோடி அரசு கொஞ்சம் பொறுத்திருந்து தான் இதை வந்து கையாளணும் அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால கூட இடைக்கால பட்ஜெட்ல மாலத்தீவுக்கான உதவிகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் முழு பட்ஜெட்ல அதிகரிக்க செய்யலாம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு.
தற்போது இந்தியா தன்னுடைய நட்பு நாடான இலங்கை, செலிஷியஸ், மொரீஷியஸ் போன்ற நாடுகளுக்கு மட்டும் தன்னுடைய உதவியை வந்து அதிகப்படுத்தி இருப்பதால் மாலத்தீவுகள் இந்திய எதிர்ப்பு நிலைப்பாட்டை வந்து மாற்றிக்கொள்ளக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து இந்தியாவினுடைய தற்போதைய நிலைப்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சீனாவினுடைய சுற்றுப்பயணத்தில் இருந்து திரும்பிய பிறகு முய்சுவினுடைய அணுகுமுறை இந்தியாவிடம் மென்மையாக தெரியவில்லை அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. மேலும் சிறிய நாடு அப்படிங்கிறதுனால மாலத்தீவை கொடுமைப்படுத்த எந்த நாட்டுக்கும் உரிமை இல்லை அப்படின்னு அவர் வந்து கூறியிருக்காரு. இது குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன கூறியிருக்காருன்னா, இந்தியாவினுடைய அண்டை நாடுகளில் சீனா செல்வாக்கு செலுத்தும், ஆனால் இது போன்ற போட்டியில் அரசியலுக்கு இந்தியா வந்து எப்பவுமே வந்து பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் அனைத்து அண்டைய நாடுகளுக்கும் இடையே பிரச்சனைகளானது எப்போதுமே நிகழ்ந்துட்டு தாங்க இருக்கும். ஆனால் இறுதியில் அண்டை நாடுகளுக்கு மற்ற அண்டை நாடுகள் தேவை அப்படிங்கிறத எப்போதுமே வந்து உணர்ந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறித்து அவர் இந்தியாவுக்கு சீனாவும் நம்முடைய அண்டை நாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சீனாவை பற்றி நாம் எப்போதுமே பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகளாவியல அரசியல் அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு போட்டி, அதில் நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு முயற்சி செய்து எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்களால் முடிந்த முயற்சியை வந்து கண்டிப்பாக எடுப்போம். இன்றைய காலகட்டத்தில் போட்டியை கண்டு எப்பவுமே பயப்படக்கூடாது அப்படின்னு, மேலும் அதை வரவேற்று போட்டியிடக்கூடிய திறமை நம்மிடம் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தாங்க முகமது முய்சுவுக்கு அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பு ஆனது கிளம்பியது. இப்படி கிளம்பும்போது இந்திய பிரதமர் மோடியிடம் அவர் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையும் வந்து எழுந்திருக்கு. இது குறித்து இப்ராஹிம் கூறுகையில் முன்னாள் அதிபர் அப்துல்லா யாமின் இந்தியா வெளியேற வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து பின்பற்றினார். அந்த ஒரு பிரச்சாரத்தை தான் இப்போ வந்து காரணமாக கொண்டு இந்தியா மற்றும் மாலத்தீவுகளுக்கு இடையே பதற்றமானது அதிகரித்து வருது. இந்த நிலையில சீனாவுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா மருத்துவ விஷயத்துல இந்தியாவை சார்ந்திருப்பதை குறைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு முய்சு வந்து பேசியிருக்காரு. பொதுவாக மாலத்தீவுக்கு இந்தியா மருந்துகளை வந்து எப்போதுமே வந்து வழங்கிட்டு வரக்கூடிய ஒரு நாடு. அதாவது மாலத்தீவுக்கு கொரோனா தொற்று பரவிய காலத்துல இந்தியா தான் தடுப்பூசிகளை வந்து வழங்கியது. இந்த நிலையில இந்தியாவுக்கு எதிராக மாலத்தீவு வந்து செயல்படக்கூடிய நிலையில தற்போது இந்தியா மற்றும் மாலத்தீவுக்கு இடையில மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு தற்போது முய்சு ரொம்பவே மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்திட்டு வராரு. இந்த பிரச்சனைகளை எல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் மாலத்தீவுக்கு செலுத்தப்படக்கூடிய நிதியில வந்து மிக அதிரடியான குறைப்பையும் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய இந்த நிலையில இந்தியாவானது மிகப்பெரிய ஒரு ஆப்பு வைத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி இரு நாடுகளுக்கும் இடையே நடைபெறக்கூடிய போராட்டங்களையும் சண்டை சச்சரவுகளையும் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்திடுங்க. இந்த நிலையில இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.
கூடவே இந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தினந்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்குள்ளே வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இந்தியா மற்றும் மாலத்தீவுகளுக்கு இடையே என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நடைபெற போகுது அப்படிங்கிறத இனி வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே மாலத்தீவில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளை எல்லாம் வெளியேற்றணும் அப்படின்னு முய்சு வந்து கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையை வந்து யாரெல்லாம் வந்து ஏற்றுக்கிறீங்க, அவர் கூறியிருக்கிற கருத்து யாருக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இக்கட்டான நிலையில் தற்போது இந்தியா செய்திருக்கக்கூடிய செயலை யாரெல்லாம் ஆதரிக்கிறீங்களோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.